நீங்க ஒரு அமைதி பூங்காவாக இல்லை என்று சொன்னால் தொழிற்சாலைகள் இங்கு எப்படி வருகிறது, சுற்றுலா இங்கு எப்படி வருகிறது, அதை தடுக்க வேண்டுமா என்றால் கண்டிப்பாக உளவுத்துறை அங்கு வேலை செய்யும், வேலை செஞ்சு அதை தடுப்பாங்க. ஆனால் ஒரு தனிநபர், நம்மளே கூட சாதாரணமாவே இப்போ உள்ள மனநிலை என்னன்னா, நல்ல கருத்துக்கள் யாராவது ஒருத்தர் சொல்றாங்க அல்லது நல்ல செயல்களை பாராட்டி யாராவது ஒரு கருத்தை பதிவிடுறாங்கன்னு சொன்னா அதை யாரும் ஃபார்வர்ட் பண்றதில்லை. ஆனால் ஒரு சென்சேஷனல் இஷ்யூ, இது வந்து ஒரு ஒரு பூதாகரமாக்கப்பட்ட வேண்டுமென்றே திட்டமிட்டு திரிக்கப்பட்ட ஒரு செய்தின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் இங்க முப்பத்தேழு வழக்குகள் மொத்தம் அவங்க இந்த இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. அதை மொத்தமா எடுத்து அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இந்த ஆறு வழக்குல முப்பது லட்சம் இல்லை என்று தெரிகிறது எனக்கு. அப்படி என்றால் அதையும் சேர்த்து எடுத்தால்தான் அவர்களுக்கு அந்த அவ்வளவு அமௌண்ட் வருகிறது என்பதற்காக அந்த வழக்கையும் சேர்த்து எடுத்திருக்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் நடந்த முப்பத்தோரு வழக்குகளை annamalai முதல் நாள் ஆயிரம் கோடி என்று சொல்கிறார், அடுத்த நாள் அமலாக்கத்துறையும் அதே ஆயிரம் கோடியை சொல்கிறது. அப்படி என்றால் annamalai சொல்லி அமலாக்கத்துறை ஏவி விடப்பட்டப்படுகிறதா? யார் கையில் அண்ணா அமலாக்கத்துறை இருக்கிறது? இப்படி எல்லாம் கேள்வி இருக்கு. அமலாக்கத்துறையை ஏவி விடுறது இதுதானே, பாஜக ஆட்சி தானே. எங்களுக்கும் அமலாக்கத்துறைக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் ஏதோ கண்டுபிடித்து இந்த மாநில அரசின் மீது பழி போட வேண்டும் என்பதற்காக ஆயிரம் கோடி என்று பூதாகரமாக்கி இவர்கள் வெளியிடுகிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்கிறேன். இது வந்து இது ஐம்பது வருஷம் முன்னாடி நடக்கல, இப்ப நமக்கு முன்பு நடந்த விஷயம். ஆனால் சேகர் ரெட்டி வீட்டுல புதுசா கட்டுக்கட்டா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பிடிச்சாங்க, அமலாக்கத்துறை பிடிச்சாங்க. ஆனா ரிசர்வ் பேங்க் கிட்ட கேக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது எந்த வங்கியிலிருந்து வந்தது என்று தெரியவில்லைன்னு கைவிரிச்சாங்க. இங்க பாஜகவுக்கு இஷ்யூ இல்லை. எதையாவது திமுக அரசை எதையாவது குற்றம் சொல்லி அல்லது ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் அல்லது வேற ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக, கலாட்டா செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்யறாங்க. அதுதான் நான் பாக்குறேன். நீங்க அதனால் அவர்கள் வந்து எடப்பாடி இல்லாத அதிமுகவுடன் கூட்டணியை வைக்க வேண்டும், எடப்பாடியை வெளியே தள்ள வேண்டும்.
புரியுது சார்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் T N digital twenty four சேனலில்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் காங்கிரசிலிருந்து செய்தி தொடர் செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகரன் சார் அவர்கள். சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து ஊடக விவாதங்கள்ல மனதில் தோன்றும் எண்ணங்களை டக்குன்னு சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம் அவர். ஆஹ் சார், நிறைய விஷயங்கள் பேசும்போது முக்கியமா இன்னைக்கு ஒரு விஷயம் சார், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகம் வந்து அமைதியா இருக்கு, அதனாலதான் மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சி வந்து இன்று சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக ஒரு பிரச்சனையை எழுப்புறாங்க, அதற்கு பதில் சொல்றாரு தமிழக முதலமைச்சர், சாத்தான்குளத்தை பேசுறாரு, அப்போ அதிமுக வெளிநடப்பு செய்யறாங்க. இது சம்பந்தமா வெளியில வரும் பேட்டியில இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் வருது. இது பற்றி உங்கள் பார்வை, தமிழகம் அமைதி பூங்காவா?
ஆஹ் டெஃபினட்டா நீங்க தமிழகத்துல அங்க ஒன்றும் இங்கொன்றும் நடப்பதை நீங்க வந்து மறுக்க முடியாது. அது அது அதற்கான நடவடிக்கைகள், தொடர் நடவடிக்கைகளும் இந்த அரசு எடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். நீங்க ஒரு அமைதி பூங்காவாக இல்லை என்று சொன்னால் தொழிற்சாலைகள் இங்கு எப்படி வருகிறது, சுற்றுலா இங்கு எப்படி வருகிறது, வெளிமாநிலங்களிலிருந்து தொழிலாளர்கள் இங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எல்லா வேலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க ஒவ்வொரு இடங்கள்லயும் நடக்கிற கொலைகள் நீங்க எல்லாம் பா நான் கொலை கூட சில இடங்கள்ல டெய்லி வருதுன்னா நீங்க சொல்றாங்க, எல்லாரும் எதிர்கட்சிகளும் குற்றம் சாட்டுறாங்க. அந்த கொலைகள் எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தனிநபர் விரோதம், தனி விரோதம், இந்த அது அது சம்பந்தமான கொலைகள் தான். நீங்க வந்து கொலை என்பதை நீங்க எப்படி ரெண்டு வகையா பிரிக்கணும். நீங்க இதுல உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் ஒரு கும்பல் கொலைகள்னு சொல்லுவோம்ல, ஒரு தலித் இனத்திற்கு எதிராக அல்லது சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல், அந்த மாதிரி வன்முறை, அதன் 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 தொடர்ச்சியான கொலைகள் அப்படின்றத ஒரு வகையாகவும், நீங்க ஒரு பக்கத்து வீட்டுல அடுத்த வீட்டுல சண்டை, தன்னுடைய குடும்பத்துல தகராறுல சண்டை, அதே மாதிரி ரவுடிகளுக்குள்ள பழிவாங்கிறது சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். இங்க கூட கொலைகள்ன்றத அடிப்படையா பாக்குறேன். அதையும் கூட இந்த அரசு ஹேண்டில் பண்றது எப்படி அப்படிங்கிறத நம்ம எடுத்தோம்னா தான் நம்ம அதோட அதோட பேக்ரவுண்டை சரியா நீங்க ஜட்ஜ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு கொலை என்பது நடப்பதற்கு முன்பு தடுக்க முடியுமா என்ற கொஸ்டின் மார்க் ஒன்று. நீங்க ஏன் தடு நடப்பதற்கு முன்பு தடுக்கல அப்படிங்கிற கேள்வி. ஏனென்றால் நீங்க வந்து இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் தமிழகத்துல இருக்காங்க. இருக்கிறப்ப ஒன்றரை லட்சம் டு இரண்டு லட்சம் பேர் தான் நம்ம காவலர்கள், காவல்துறையினர் இருக்காங்க. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காவல்துறையே போட முடியாது. ஆனா நீங்க திட்டமிட்டு சில கொலைகள் நடக்கின்றன அப்படிங்கிறப்ப அதுல உளவுத்துறை சில நல்ல பணிகளை செய்தால் அந்த இதை தடுக்க முடியும். அதாவது ரொம்ப நாள் பழிவாங்க திட்டமிட்டு அல்லது ஒரு முன்விரோதம், அதாவது ஒரு ஒரு இனத்திற்கும் ஒரு மதத்திற்கும் இன்னொரு மதத்திற்கும் இடத்துல கலைய கலவரம் நடக்க போகுது, அல்லது ஒரு பேச்சினால அங்க கலவரம் நடக்க போகுது, அதை தடுக்க வேண்டுமா என்றால் கண்டிப்பாக உளவுத்துறை அங்கு வேலை செய்யும், வேலை செஞ்சு அதை தடுப்பாங்க. ஆனால் ஒரு தனிநபர் இன்னொரு நபரை ஏதோ ஒரு விரோதத்தினால கொலை செய்கிறார் என்று சொன்னால் திடீரென அந்த கொலை நடைபெறுகிறது. நடைபெறும் போது அதை தடுக்க முடியுமா என்றால் சில சமயங்கள்ல அது தடுக்க முடியாமல் சென்று விடுகிறது. காவல்துறையினர் அதுல அது செய்ய முடியாமல் போய்விடுது. ஆனா அதுக்கு பிறகு உடனடியாக கைது நடவடிக்கை அல்லது அவர்கள் மீதான நடவடிக்கை தொடங்குகிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக நடைபெறுகிறது. உடனேயே இப்பெல்லாம் காவல்துறையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் கொலை செய்தார்களோ அவர்களை எல்லாம் கைது செய்து அந்த நடவடிக்கையை எடுப்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால சுட்டு பிடிக்கிறதெல்லாம் பாக்குறோம். நிறைய வந்து காவல்துறையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி அவர்களை பிடிப்பதெல்லாம் பார்க்கிறோம். அதனால அவர்கள் திறமையாகத்தான், நீங்க தமிழ்நாடு காவல்துறை என்பது ஒரு திறமையான காவல்துறை தான். இரண்டாவது, அவர்களுக்கு உரிய சுதந்திரமும் வழங்கப்பட்டிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் அவர்கள் கை கட்டப்பட்டிருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன்னா அதிமுக திமுக என்று வேறுபாடு இல்லாமல் எந்த கட்சியினராய் இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முதல்வர் வந்து தமிழக முதல்வர் வந்து சட்டசபையிலும் சரி வெளியிலும் சரி சொல்கிறார். அதன்படியே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதான் நான் பார்க்கிறேன். அதனால ஸ்டில் தமிழ்நாடு அமைதி பூங்கா தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், நீங்க சொல்ற ஒரு கருத்துக்கே வரேன் சார். முதலமைச்சர் வேறொரு விஷயம் கூட சொன்னாரு. கொலை சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல பரவுறதுனாலேயே தான் இந்த பிரச்சனை அதிகமாகுதுன்னு சொல்றாரு. அப்படி பார்த்தா இங்க எவ்வளவு படங்கள் எவ்வளவு விஷயங்களை போதிக்குது. அப்ப எல்லா சிஸ்டமையும் தானே சார் மாத்தணும்.
ஆஹ் இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா நானுமே எனக்குமே அதுல சில உடன்பாடுகள் உண்டு. என்னவென்றால் நல்ல கருத்துக்கள் வந்து பரவுறதில்லை. நம்மளே கூட சாதாரணமாவே இப்போ உள்ள மனநிலை என்னன்னா, நல்ல கருத்துக்கள் யாராவது ஒருத்தர் சொல்றாங்க அல்லது நல்ல செயல்களை பாராட்டி யாராவது ஒரு கருத்தை பதிவிடுறாங்கன்னு சொன்னா அதை யாரும் ஃபார்வர்ட் பண்றது இல்லை. ஆனால் ஒரு சென்சேஷனல் இஷ்யூ, ஒரு திடீரென்று ஒரு கொலை நடக்கிறது, திடீரென்று ஏதோ ஒரு கிரைம் நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த விஷயத்த உடனே அது ஏதாவது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஃபுட்டேஜோ அந்த வீடியோ வந்ததுன்னு சொன்னால் உடனே அதை பலருக்கு ஃபார்வர்ட் பண்றதை நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு நெகட்டிவ் தாட், அடுத்தவர்கள் மனநிலையில மனத்துல ஒரு நெகட்டிவ் தாட்ஸை உருவாக்குறதா தான் நான் நினைக்கிறேன். அதனால அது அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது என்று மக்கள் ஒரு விதை தானே, விஷ விதை மாதிரி விதைக்கிறது தானே. அதனால ஃபார்வர்ட் பண்றதுலயுமே நம்ம பொறுப்பா இருக்கணும். நீங்க இதெல்லாம் கூட கோர்ட்ல எல்லாம் கூட பல ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நீங்க ஃபார்வர்ட் தவறான தகவலை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணா அதுவுமே குற்றம் அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. அதனால ஃபார்வர்ட் பண்றதையுமே நம்ம வந்து கரெக்டா சரியா இது சரியா தவறா என்று பார்த்து ஃபார்வர்ட் பண்ணுவோம். நான் நான் பல விஷயங்கள்ல பார்த்திருக்கேன், தவறான செய்திகளை யாரோ ஒரு யூடியூபர் என்று சொல்லி யூடியூப் சேனல்ல பேசுறத வந்து உடனே எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. கடைசியில பார்த்தா அது தவறான தகவலா இருக்கும். ஆனால் தவறான தகவல்னு சொல்றதுக்கு முன்னாடியே அது ஒரு லட்சக்கணக்கான பேர்களை கொண்டு போய் ரீச் ஆயிடுது. அதனால அதுவும் ஒரு காரணம். அது அதுக்கு வந்து நம்ம இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துறவங்களுக்கும் பொறுப்புண்டு, யூடியூப் சேனல் இந்த மாதிரி உள்ள நடத்துறவங்களுக்கும் அதுல பொறுப்புண்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, யூடியூப் சேனல் நடத்துறவங்களுக்குமே வர செய்திகளை ஒரு ஆத்தென்டிகேட்டடா அது உண்மையா அப்படிங்கிறத அறிந்து போடணும் அப்படிங்கறத தான் நீங்க சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
ஆமா,
இந்த டாஸ்மாக் நிர்வாக திறன்ல வந்து பிரச்சனை, ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, அது வந்து டெண்டர் விட்டதுல இருந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த போராட்டம் செய்ததாக பாஜகவினர் சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு போராட்ட இடம்னு ஒண்ணு சொல்லி அதுக்கு ஒரு இடம் கொடுத்து அங்க வந்து அவங்க போராட்டம் பண்ணும்போது கைது பண்ணா பரவாயில்ல, அவங்க போராட்டத்துக்கு போறாங்கன்னு தெரிஞ்சு வீட்டு வாசல்ல கைது பண்றதோ இல்ல போராட்டத்துக்கு நாளைக்கு போறாங்கிறதுக்காக இன்னைக்கு மிட் நைட் ரெண்டு மணிக்கு கைது பண்றதோ எந்த மாதிரியான ஒரு ஜனநாயகத்தன்மை சார்?
ஆஹ் அது போராட்டம் அவர்கள் எப்படி அனுமதி கேட்டார்கள், எந்த வகையிலான போராட்டம், அது அது அங்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பொறுத்து தான் போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. அது போலீசாருடைய டிஸ்கிரிப்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அதை அவங்க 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 நிர்ணயம் பண்றாங்க.
ம்.
இந்த ஏரியால நடத்துறப்ப அதனால சில பின் விளைவுகள் ஏற்படும், அதை தடுக்கணும்னா முன்கூட்டியே அரெஸ்ட் செய்யணும் அப்படின்றத அவங்க தீர்மானம் பண்றாங்க. அதனால அது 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 வந்து அவர்களுடைய போலீசாருடைய டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன். ஒன்று.
ம்.
இரண்டாவது, நீங்க டாஸ்மாக் இந்த ஊழல் அப்படின்னு சொல்றீங்க, இது வந்து ஒரு ஒரு பூதாகரமாக்கப்பட்ட வேண்டுமென்றே திட்டமிட்டு திரிக்கப்பட்ட ஒரு செய்தின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏனென்றால் முதல் நாள் இது வந்து இந்த இந்த அமலாக்கத்துறை என்பது எப்படி பயன்படுத்தப்படுகிறது கடந்த பத்தாண்டுகளில் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அதாவது எதிர்கட்சிகள் மீது மட்டுமே ஏவ விடப்பட்டு அவர்களை பழிவாங்குவதற்காக இந்த அமலாக்கத்துறையும் இன்கம் டாக்ஸ் போன்றவையும் பயன்படுத்தப்படுகின்றன.
ம்.
நேற்று கூட ஒரு மக்களவையில கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கான பதிலை வாங்குறப்ப கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான எம்பி எம்எல்ஏக்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது, கைது நடவடிக்கை மற்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது.
ம். ம்.
ஆனால் இரண்டு பேர்கள் மீது மட்டுமே குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆக இரண்டு பர்சன்ட் கூட கிடையாது. ஆக பழிவாங்குவதற்காக மட்டுமே நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணமா சொல்றேன். இன்றைக்கு இங்கு டாஸ்மாக எடுத்துக்கொண்டால் டாஸ்மாக எடுத்துக்கொண்டால் இங்க முப்பத்தேழு வழக்குகள் மொத்தம் அவங்க இந்த இதுல பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதை மொத்தமா எடுத்து அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. மொத்தம் முப்பத்தேழு வழக்குகள்.
ம்.
அந்த முப்பத்தேழு வழக்குகளும் யார் பதிவு பண்ணதுன்னு சொன்னா தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்தது.
ம்.
அதுவும் அந்த முப்பத்தி ஏழு வழக்குகளில் முப்பத்தோரு வழக்குகள் கடந்த அதிமுக ஆட்சியில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு.
ம்.
ஆறு வழக்குகள் தான் இப்ப பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், இப்பொழுது திமுக ஆட்சியில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள்.
ம்.
அப்படி என்றால் இந்த இந்த அமலாக்கத்துறை எடுக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த வழக்கையும் சேர்த்திருக்காங்க. ஏன்னா அமலாக்கத்துறைக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பணப்பரிமாற்றம் உள்ள இடங்கள்ல தான் அமலாக்கத்துறை என்டராக முடியும்.
முடியும்.
இந்த இந்த ஆறு வழக்குல முப்பது லட்சம் இல்லை என்று தெரிகிறது எனக்கு. அப்படி என்றால் அதையும் சேர்த்து எடுத்தால்தான் அவர்களுக்கு அந்த அவ்வளவு அமௌண்ட் வருகிறது என்பதற்காக அந்த வழக்கையும் சேர்த்து எடுத்திருக்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் நடந்த முப்பத்தோரு வழக்குகளையும் பதிவு செய்யப்பட்ட முப்பத்தோரு வழக்குகளையும் சேர்த்து எடுத்திருக்கிறார். அப்படி என்றால் கடந்த ஆட்சியில் நீங்கள் அவர்களோடு கூட்டணியில் இருந்தீர்கள், பாஜக கூட்டணியில் இருந்தது. ஏன் அப்பொழுது அந்த அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை, டாஸ்மாக் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வி இருக்கிறதா இல்லையா?
நீங்க வ- வழக்கு எடுக்கிறீங்க, முப்பத்தோரு வழக்கு கடந்த ஆட்சியில பதிவு பண்ணது. அந்த வழக்குல நீங்களும் கூட்டணியா இருந்திருக்கீங்க. அப்படி என்றால் அந்த ஊழல் வழக்கு ஊழலுக்கு நீங்களும் உடந்தையாக இருந்திருக்கிறீர்கள், அல்லது அந்த ஊழலில் உங்களுக்கும் பங்கு கிடைத்திருக்கிறது என்பதுதான் நான் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது அமித்ஷா சொல்வதற்கு முன்பு அமலாக்கத்துறை அங்கு வருகிறது. சரி, அது அது அமைச்சர், அந்த துறைக்கு அமைச்சர் என்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் annamalai முதல் நாள் ஆயிரம் கோடி என்று சொல்கிறார், அடுத்த நாள் அமலாக்கத்துறையும் அதே ஆயிரம் கோடியை சொல்கிறது. அப்படி என்றால் annamalai சொல்லி அமலாக்கத்துறை ஏவி விடப்பட்டப்படுகிறதா? யார் கையில் அண்ணா அமலாக்கத்துறை இருக்கிறது? இப்படி எல்லாம் கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஆட்சியில நடந்த ஊழலுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்து என்ன பங்கு அந்த ஊழலில் கிடைத்தது என்பதையும் நீங்க வெளியிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப டாஸ்மாக் ஊழல்ல பாஜகவுக்கு பங்கு இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக இருக்கு. நீங்க கடந்த கடந்த ஆட்சியில அவங்களும் தானே கூட்டணியா இருந்தாங்க. அப்படின்னா அந்த ஆட்சியில ஏன் அவங்க அமலாக்கத்துறைய அங்க அந்த நடவடிக்கையை எடுக்கல? அந்த முப்பத்தோரு வழக்குகள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை ஏன் கடந்த ஆட்சியில் எடுக்க எடுக்கவில்லை? அந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்படி என்றால் கடந்த ஆட்சியில் கூட்டணியில் இருந்த உங்களுக்கும் அந்த டாஸ்மாக் ஊழலில் பங்கு இருக்கிறது, அதனால் தான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுக அரசை பழிவாங்க வேண்டும், அவர்கள் மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக அந்த அமலாக்கத்துறை ஏவிவிடப்பட்டிருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது.
சார், அப்படி பார்த்தா இந்த ஆட்சியில கூட்டணி இருக்கிற காங்கிரஸ்க்கும் அதுல பங்கு இருக்குன்னு சொல்லுவீங்களா சார்? இப்போ இந்த இந்த
எனக்கு இப்பதானே அமலாக்கத்துறையை ஏவி விடுறது இதுதானே, பாஜக ஆட்சி தானே. எங்களுக்கும் அமலாக்கத்துறைக்கும் என்ன சம்பந்தம்?
சார், இப்ப பதினஞ்சு வருஷமா அவங்க இருக்காங்க.
நீங்க இன்னொன்று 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 ஊழல் அப்படின்னு சொல்றீங்க.
சரி, இதுக்கு முன்னாடி காங்கிரஸும் இருந்தது இல்லையா
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அமலாக்கத்துறை உள்ள வருது, ஆனா அந்த ஊழல் என்று பதிவு செய்யப்பட்டதே மாநில அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை தானே பதிவு செஞ்சிருக்கு. அப்படி என்றால் அவங்க ஏன் அதை மறைக்கிறதுக்குள்ள பார்த்திருப்பாங்க? ஏன் அவர்கள் ஊழல் அந்த ஊழலை பதிவு பண்ணிருக்கணும்? ஆக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த ஊழலை, தமிழக அரசின் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த ஊழலை இவர்கள் இவர்கள் ஏதோ கண்டுபிடித்து இந்த மாநில அரசின் மீது பழி போட வேண்டும் என்பதற்காக ஆயிரம் கோடி என்று பூதாகரமாக்கி இவர்கள் வெளியிடுகிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்கிறேன்.
சார்? அப்படிலாம் ஒரு பேப்பர் டேக் it கிராண்டடா ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய துறை அமலாக்கத்துறையா இருக்கட்டும், அதை இடி வந்து டேக் it கிராண்டடா வாயில வந்த மாதிரி ஆயிரம் கோடின்னு சொல்லிட முடியுமா சார்? அது வந்து ஆத்தென்டிக்கா தான் அந்த இடத்துல நம்பர்ஸ் இருந்தா தானே சார் அதை சொல்ல முடியும்.
ஏன் சொல்லல? நீங்க என்ன நிறைய எனக்கு நிறைய சொல்ல முடியும். நீங்க இங்கேயே வந்து சேகர் ரெட்டி வீட்டுல படம் பணம் எடுத்தாங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திருக்கோம், அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நடந்துச்சு, டிமானிட்டைசேஷன் நடந்துச்சு.
ஆஹ் ஆமா, டிமானிசேஷன். ஆமா
அப்ப வந்து அப்ப வந்து நம்ம நம்ம சாதாரண நீங்களோ நானோ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போய் இதுல வாங்கணும்னா நம்மளுடைய செல்போன் நம்பர் வரைக்கும் நோட் பண்ணி தான் கொடுத்தாங்க. நம்மளே இப்ப தெரியும், இப்ப தெரியும்.
ஆமா ஆமா.
இது வந்து இது ஐம்பது வருஷம் முன்னாடி நடக்கல, இப்ப நமக்கு முன்பு நடந்த விஷயம்.
ம் ம் ம்
ஆனால் சேகர் ரெட்டி வீட்டுல புதுசா கட்டுக்கட்டா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பிடிச்சாங்க, அமலாக்கத்துறை பிடிச்சாங்க.
ம்
ஆனா ரிசர்வ் பேங்க் கிட்ட கேக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது எந்த வங்கியிலிருந்து வந்தது என்று தெரியவில்லைன்னு கைவிரிச்சாங்க.
ம்.
அவர் இப்ப அவர் வீட்டுல எடுத்த இது நோட்டுகள் எங்கிருந்து வந்தது என்றே தெரியவில்லை என்று சொன்னாங்க அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை அங்கு கட்டுக்கட்டா நோட்டு எடுத்தது மட்டும் கிடையாது, பல விஷயங்களை வெளியிட்டாங்க. ஆனா அதோட தொடர் நடவடிக்கை என்ன அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? அதே மாதிரி தலைமைச் செயலாளர், மாநில தலைமைச் செயலாளராக பொறுப்பில் இருந்தவர், அவர் வீட்டில் சோதனை நடந்துச்சு, அவருடைய அலுவலகத்துல சோதனை நடந்துச்சு. பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய் அங்கு பிடிபட்டதாக தகவல் சொன்னாங்க. டாக்குமெண்ட் எடுத்ததா தகவல் சொன்னாங்க, நகைகள்லாம் பிடிபட்டதா தகவல் சொன்னாங்க. அதனுடைய நடவடிக்கை என்ன சொல்ல முடியுமா? அதே மாதிரி விஜயபாஸ்கர் வீட்டுல சோதனை நடந்துச்சு, டாக்குமெண்ட் எல்லாம் வெளில தூக்கி போட்டாங்க, ஓடினாங்க, புடிச்சாங்க, எல்லாம் நடந்துச்சு. அதனுடைய நடவடிக்கை என்ன என்பதை சொல்ல முடியுமா? ஆக அமலாக்கத்துறை எதிர்கட்சிகளாக இருப்பவர்களை பணிய வைக்க இந்த துறையை பயன்படுத்துகிறது. அதற்காக எந்த ஆதாரமும் இல்லாமல் பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கிற சில பவர்ஸை வச்சு அரெஸ்ட் பண்றது, இதெல்லாம் அவர்கள் அவர்களுக்கு அமலாக்கத்துறைக்கு ஒரு பவர்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த பவர்ஸ் அஃபேரே போடலன்னா கூட அரெஸ்ட் பண்ண முடியும்ன்ற ஒரு பவர்ஸை கொடுத்திருக்காங்க. அந்த பவர்ஸை வச்சு நீங்க ஒன்று வேண்டாம், எங்களுடைய உள்துறை அமைச்சராக நிதி அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் அவர்களை கைது செய்வதற்கு எவ்வளவு பெரிய நடவடிக்கையை எடுத்தார்கள். செவிரேறி குதிச்சு, அவர் என்னமோ தீவிரவாதி மாதிரி செவிரேறி குதித்தெல்லாம் போய் உள்ளே சென்று கைது செய்தார்கள். கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேல் சிறை சிறைவாசம் அனுபவித்தார். ஆனால் இன்றைக்கு வரை அது எஃப்ஐஆர், முழுமையான எஃப்ஐஆர் அவர் மீது பதிவு செய்யப்படவில்லை. அப்படி என்றால் அது பொய்யான வழக்கு தானே உங்களுக்கு? அது மாதிரி பல விஷயங்களை சொல்ல முடியும் எல்லாரையும். அதே அஜித் பவார் மீது அஜித் பவார் மீது முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி ஊழல் என்று எதிர்கட்சியில் இருந்த பொழுது பிரதமர் பிரதமரே சொன்னாரு. ஆனா அவருடைய கூட்டணி இதுல சேர்ந்து துணை முதலமைச்சரான உடனே அவரிடம் அவர் மீதான வழக்கே வாபஸ் வாங்கப்பட்டது. இதெல்லாம் வரலாறு. அதனால் அமலாக்கத்துறை என்பது பாஜகவின் ஒரு அமைப்பு போல, துணை அமைப்பு போல செயல்படுகிறது என்பதுதான் உண்மை.
நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். இந்த இடத்துல வந்து தமிழக அரசு வந்து இன்னைக்கு சட்டசபையில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வந்து திரு பண்ருட்டி எம்எல்ஏ திரு வேல்முருகன் அவர் வந்து தமிழ்நாடு அஹ் தேர்வாணையர் அந்த சீருடை விவகாரம் சம்பந்தமா பேசிய வார்த்தைகளை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறாரு. அது ஏன் நீக்கிறீங்கன்னு சொல்லி அவர் வந்து கேக்குறாரு. அப்போ வந்து அவர் வெளில வந்து என்ன சொல்றாருன்னா, அவருக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு கஷ்டப்பட்டுட்டு வெளில வராரு. அதை சொல்றாரு, அமைச்சர் சேகர் பாபுவை காப்பாற்றுவதற்காக என்ன வந்து வீண் பழி சுமத்துறாங்க, என்னோட வார்த்தைகளை அவை குறிப்புல இருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் ஒரு தர்மத்தை கடைபிடிப்பது வந்து அஹ் சாதாரண விஷயம் தானே சார்? அதை ஏன் சார் வந்து ஆளும் கட்சி செய்யலன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இல்ல, இதுவே கூட்டணி கட்சியோட தர்மத்துல தானே நீங்க பேச அனுமதிக்கிறோம். கூட்டணி வேறு, ஆனால் இந்த இந்த முரண்பாடுகள் என்பது வேறு என்பதுதான் எங்களுடைய கூட்டணியில தொடர்ந்து நடந்தது.
ம். ம்.
நாங்க கூட பல கருத்துக்கள்ல பல விஷயங்கள்ல முரண்பட்டிருக்கோம், முரண்பட்டு பேசியிருக்கோம் முரண்பட்டு பேசியிருக்கோம்.
ஓகே. ஆ. ம்.
ஆனாலும் கூட்டணி என்பது வேறு.
ம்.
எங்கள் நாங்கள் ஒரு பொது கருத்துக்காக, பொது விஷயத்துக்காக கூட்டணியில் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது கொஞ்சம் அதிகப்படியாக அவர் வேல்முருகன் நடந்து கொண்டார் என்பதுதான் முதல்வர் சொன்ன கருத்தாக இருக்கிறது.
ம்.
அவர் சொன்னது சேகர் பாபுவை காப்பாற்றுவதற்காக சொல்லல, அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து வேறு.
ம். ம்.
நீங்க கூட தவறா கொடுத்துருக்கீங்க.
ம். ம்.
சேகர் பாபு அவர்கள் சொன்ன வார்த்தையையே முதலமைச்சர் அங்கீகரித்து அவரும் சொல்கிறார் என்று சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது அங்கு வந்து அவர் அவர் வந்து ஒரு ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கும் போது சில தர்மங்கள் இருக்கிறது.
சரி சார். ஆ.
அதாவது நீங்க வந்து முறையிடலாம், எதிர்த்து பேசலாம், வெளிநடப்பு செய்யலாம், எல்லாவற்றுக்கும் உரிமை இருக்கிறது.
ம். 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 ம்.
ஆனால் சபாநாயகரை முற்றுகையிடும் அளவிற்கு செல்லக்கூடாது என்பது ஒரு ஒரு தர்மமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
நீங்க சபாநாயகரை முற்றுகையிட வந்து எதிர்கட்சி செய்யலாம், ஆளும் கூட்டணியில் இருப்பவர்கள் செய்வது என்பது ஒரு முறையற்ற செயல்.
ம். ம்.
அதைத்தான் முதல்வர் வந்து குறிப்பிட்டிருக்கார். அது அதிக பிரசங்கித்தனமாக செய்திருக்கிறார் என்பதை முதல்வர் குறிப்பிட்டிருக்கார்.
ம்.
இதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனாலும் வெளியில் வந்து அதை ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு, வேல்முருகன் கொடுத்திருக்காரு. அது சரி செய்யப்படும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
ம். ம்.
அதில் ஒன்றும் பெரிய கருத்து மோதல் தானே தவிர இதில் ஒன்றும் கூட்டணி உடைவதற்கோ அல்லது கூட்டணியிலிருந்து வெளியே செல்வதற்கான ஒரு எந்த முகாந்திரமும் இல்லை என்றுதான் நான் கருதுறேன்.
சார், கூட்டணி உடைதல் பற்றிய பிரச்சனை இல்ல சார். ஆனா கூட்டணியில இருக்கிறவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஒரு, ஏன்னா கூட்டணி இன்டாக்டா பாத்துக்கிறதுல திமுகவுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிறது நிறைய ப்ரூஃப் பண்ணப்பட்ட விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது கூட்டணியில இருக்கிறவங்க வருத்தப்பட்டு வெளியில வந்து சொல்ற அளவு நடந்திருக்காங்களா அப்படிங்கிறது தான் சார் இந்த இடத்துல பார்வை.
அது ஏங்க ரெண்டு வருத்தம்ன்றது ஒரு பக்கம் மட்டும் இருக்காதுல்ல, ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கும் வருத்தம் இருக்கும்ல. நீங்க கூட்டணி கட்சியாக இருப்பவர்கள் ஒரு எல்லை தாண்டி பேசும் பொழுது அந்த வருத்தம் அவர்களுக்கும் இருக்கும்ல. அதனால நீங்க ரெண்டு பக்கமும் பார்க்கணும் இதுல. அதனால ஒரு பக்கம் மட்டும் இதுல பேசுறதுக்கான வேற இது கிடையாது.
Okay sir.
வருத்தம் என்பது இரண்டு பக்கத்திலையும் இருக்கும். நீங்க அதிகப்படியாக பேசி அல்லது அதிகப்படியாக கூட்டணி தர்மத்தையே மீறி பேசும் பொழுது அந்த வருத்தம் ஆளுங்கட்சியாக இருப்பவர்களுக்கு, கூட்டணி கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றிருப்பவர்களுக்கு இன்னும் அதிகபட்சமாகவே இருக்கும். அதனால அதையும் எண்ணிதான் நீங்க பேசணும் கூட்டணி கட்சியாக இருப்பவர்கள்.
Okay sir. Okay sir. Sir அப்புறம் ஒரு விஷயங்கள் சார். அதாவது டாஸ்மாக்ல முதலமைச்சரனுடைய படத்தை வந்து பெண் நிர்வாகி ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு தமிழக பாஜக தலைவர் annamalai. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சொன்னாரு. நிறைய இடத்துல பெண் நிர்வாகிகள் ஒட்டுவதை பாக்குறோம். அதுல ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல கூட பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அட்வைஸ் பண்ற மாதிரி, இந்த மாதிரி போதைய போதையை உட்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. ஆனாலும் பாகுபாடு இல்லாமல் பெண் நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல
மக்களுக்காக வெயிட் பண்ற காவல்துறை டாஸ்மாக்ல இவங்க வந்து ஒட்ட போறாங்களேங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் வந்து அங்க வெயிட் பண்றது எப்படி பாக்குறீங்க சார்?
பாஜகவுக்கு இஷ்யூ இல்லை. எதையாவது திமுக அரசை எதையாவது குற்றம் சொல்லி அல்லது ஏதாவது ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் அல்லது வேற ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக, கலாட்டா செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்யறாங்க.
ம்.
அதுதான் நான் பாக்குறேன்.
ம்.
நீங்க டாஸ்மாக் என்பது தமிழக அரசு நடத்துதுங்கிறதுக்காக முதலமைச்சரோட படத்தை கொண்டு அங்க ஒட்டுறோம்னு சொன்னா, இந்தியா முழுக்க கழிவறை திறக்கிறாரு பிரதமர் என்று சொன்னால் பிரதமர் போட்டோ அங்க ஒட்டலாமான்னு கேட்க முடியுமா?
ம். ம்.
அதெல்லாம் அது சரியான முறையான விஷயம் கிடையாது இல்ல. நீங்க இந்தியா முழுக்க ஓப்பன் இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கழிவறைகள் திற கட்டி திறக்கிறார்கள், மத்திய அரசு சார்பா திறக்கிறாங்க ஸ்கீம்ல.
ம்.
அதுக்காக அங்க கொண்டு பிரதமர் போட்டோ ஓட்டணும் அப்படின்னு சொன்னா எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அதனால நீங்க எப்படி நீங்க ஒரு வினையாற்றினால் அதற்கு எதிர்வினை உண்டு என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்க நீங்க வந்து ஒரு தமிழக அரசை இப்படி செஞ்சீங்கன்னா நாளைக்கு அந்த அந்த ஒரு நடவடிக்கைகள் ஏதாவது வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும்ன்றதுதான் என்னுடைய இங்க ஒரு தாழ்மையான கருத்து. ஏனென்றால் அரசியல் செய்யலாம், நீங்க டாஸ்மாக எதிர்த்து போராடுங்க, மதுவுக்கு எதிராக போராடுங்க, அதெல்லாம் நான் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கும் கிடையாது.
ம்.
மதுவுக்கு எதிராக போராடுவதற்கோ அல்லது அதை அது அந்த அதற்கான பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கோ எல்லா கட்சிகளுக்கும் உரிமை உண்டு, எல்லா ஜனநாயக அமைப்புகளுக்கும் உரிமை உண்டு.
ம்.
ஆனால் அதை வந்து வேறு விதமாக திசை திருப்பி நீங்க போராட்டத்தை கையில எடுத்தீங்கன்னா அதற்கு எதிர்வினை உங்களுக்கே உங்களையே இது பண்ற அளவுக்கு வரும்ன்றதுதான் என்னுடைய கருத்து.
Okay sir. ஆ sir, தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி கணக்குகள் ஒவ்வொரு இடத்துலயும் வேரி ஆயிட்டே இருக்கும். ஏன்னா வந்து சபாநாயகர் அப்பாவு அவர் மேல ஒரு தீர்மானம், நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே நிறைய பேசுறாரு அமைச்சர்களுக்காக அப்படின்னு ஒரு தீர்மானம் வரும்போது தனித்திருந்த ஓபிஎஸ் வந்து நாங்க அதிமுக கூட சேர்றோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அதிமுக கூட இருந்து ஜெயிச்சு நாலு எம்எல்ஏ வச்சிருந்த பாஜக வந்து எதுவுமே சொல்லாம வெளிநடப்பு செய்யறாங்க. பாமகவும் அதையே செய்யறாங்க. சோ அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல வந்து அதிமுக பேட்சப் ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கா சார்?
ஆஹ் இதுல இரண்டு விஷயங்களை பாக்குறேன். நீங்க அதிமுக பேச்சப்பாகணும் பேச்சப்பாக வேண்டாம் என்பது அவர்களுடைய உள்கட்சி விவகாரம். நான் கூட்டணியை பற்றி பேசும் பொழுது பாஜக அதிமுகவை தங்கள் கூட்டணியில் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறது, அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது என்பது மட்டும் தெரிகிறது.
ம். ம்.
ஏனென்றால் அந்த ஓபிஎஸ் மற்றும் தினகரன் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு பாஜக அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தால்தான் இங்க வெற்றி பெற முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால அந்த அதுவும் எடப்பாடி அவர்களை இல்லாமல் அந்த கூட்டணியை வைக்கணும்னு விரும்புறாங்க. ஏனென்றால் எடப்பாடி வந்து கடந்த முறை வந்து பார்கெயின்ல அதிகம் பண்ணி பாஜகவிற்கான இடத்தை குறைத்து விட்டார் என்ற ஒரு ஒரு சர்ச்சை வந்து அங்க இருக்கிறதா நம்ம பார்த்தோம், நம்ம பார்வை இருக்கிறது.
பார்வை.
இது வெளியா இருந்தா கூட நீங்க கேட்ட கேள்விக்காக நான் பதில் சொல்றேன்.
ம்.
ஆஹ் அதனால் அவர்கள் வந்து எடப்பாடி இல்லாத அதிமுகவுடன் கூட்டணியை வைக்க வேண்டும், எடப்பாடியை வெளியே தள்ள வேண்டும், இந்த மாதிரி முயற்சிகளில் எல்லாம் பாஜக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது.
புரியுது சார்.
அது இதுவரை பலிக்கவில்லை என்று சொன்னால் கூட பல மாநிலங்களில் இதைத்தான் அவர்கள் செஞ்சிருக்காங்க. நீங்க சிவசேனாவை உடைத்து ஏக்நாத் ஷிண்டே கையில் போட்டுக் கொண்டதாக இருக்கட்டும், அது போல அஜித் பவாரை உடைத்து தனி கட்சியை ஆரம்பிக்க வைத்ததாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிலும் பல மாநிலங்கள்ல செய்திருக்கிறது. இந்த மாநிலத்தில் இதுவரை நேச்சுரல் அலையன்ஸா இருக்கணும். நீங்க ஒரு வற்புறுத்தி அல்லது அந்த கட்சியை உடைத்து அந்த மாதிரி கூட்டணி அமைப்பதுதான் நான் தவறுன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க நேச்சுரலா ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் அவர்களாக வந்து ஆஹ் இவ்வளவு சீட்டு வேணும், இவ்வளவு தொகுதிகள் எங்களுக்கு வேண்டும், உங்களுக்கு இவ்வளவு தொகுதிகள் என்று பேசி கூட்டணி அமைப்பது என்பது வேறு, போர்சிஃபுல்லா கூட்டணி அமைப்பது என்பது வேறு.
ம்.
அதைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கு. நாங்கள் அதாவது இன்றைக்கு தலைமை தாங்கிறது இந்த அணியில எங்களை எங்களை பொறுத்தவரை எடுத்தீங்கன்னா திமுக தான் தலைமை தாங்குது.
சார்
இந்த பொறுத்த இந்தியா கூட்டணி தலைமை பாத்தீங்கன்னா திமுக.
சரி சார். ம்.
திமுக சில இடங்கள்ல கொஞ்சம் இதா நடந்துகிட்டா கூட விட்டு கொடுக்கும் போக்கையும் சில இடங்கள்ல நடந்துக்கும். அதே மாதிரிதான் அந்த அணி என்று எடுத்துக்கொண்டால் அதிமுக தான் தலைமை தாங்குற கட்சியாக இருக்கிறது.
ம்.
அப்படி என்று சொல்லும் பொழுது அப்படி என்று சொல்லும் பொழுது பாஜக ஜூனியர் பார்ட்னர் தான் அதுல.
சார் அதாவது ம். புரியுது சார். ம்.
அப்படிங்கிறப்ப நீங்க ஆனால் பாஜக என்ன நினைக்கிறது என்று சொன்னால், பாஜக தலைமை தாங்க வேண்டும் அல்லது பாஜக சொல்வதை டிக்டேட் செய்வதை அதிமுக கேட்க வேண்டும் அல்லது மற்ற கூட்டணி கட்சிகள் கேட்க வேண்டும் என்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறது.
ம்.
இது நடக்கவில்லை இதுவரை.
ம்.
அதனால் தான் பல வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சோ மொத்தத்துல பாஜக ஒரு டிக்டேட்டர் ஓரியன்டட்ஷிப்பான ஒரு கூட்டணியை நோக்கி அதிமுகவை இழுக்கிறது. அதிமுக அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனா நாங்க வந்து பெரிய தேசிய கட்சியா இருந்தா கூட கூட்டணி தர்மத்துக்காக திமுக தான் முன்னிலைப்படுத்தி நாங்க பண்றோம் இங்க தமிழ் மாநிலத்துல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி எடுத்துக்கலாமா அந்த விஷயத்த?
இல்ல, எல்லா இடங்கள்லயுமே அந்த புரிதல் இருக்கு. இப்ப எங்களை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி முதன்மை கட்சியாக இருக்கின்ற இடத்துல காங்கிரஸ் கட்சி தலைமை தாங்குகிறது. இன்றைக்கு தமிழக
சார் அப்படி பார்த்தா உங்க இந்திய அலையன்ஸ் அமையும் போது ராகுல் காந்தி தான் அதுக்கு தலைவரா இருக்கணும்னு சொல்லும் போது ஏன் அந்த இடத்துல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பேசாம இருந்தாங்க?
இல்ல, அது அவர்களுக்குள் உள்ள தலைமை யார் தாங்குவது, தலைமை தாங்குவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களுக்குள் முடிவெடுத்தது. இப்பொழுது பொறுத்த வரைக்கும் இன்னும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய ஆஃப்டர் எலெக்ஷன் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி என்பதே பெரிய அளவுல இல்லை என்று கூட சொல்லுவேன் நான்.
ம்.
ஏனென்றால் அது பாராளுமன்ற தேர்தலுக்காக உருவான கூட்டணி தான்.
Okay.
அதனால அதை பற்றி அதை பற்றி இப்பொழுது பேசுவது ஒரு இரலவெண்ட்.
Okay.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற இந்தியா கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி என்று அகில இந்திய அளவில் உருவாவதற்கு முன்பே உருவான கூட்டணி இங்கு தமிழகத்துல.
Okay. ம். Okay sir.
அதனால இங்கு இன்டாக்டா இருக்கு. நாங்கள் ஒரு புரிதலோடு அவர்கள் அவர் அவர்கள் கூட்டணியில் நீடிக்கிறோம். இதுதான் உண்மை. அதனால எங்கள் கூட்டணிக்கும் அந்த கூட்டணிக்கும் வித்தியாசம் இருக்கிறது, நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதைத்தான் நான் இங்க குறிப்பிட வரும்.
Okay sir. Sir ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் கூட்டணினாலே புரிதல் தாங்க அவசியம். அந்த புரிதல் எங்களுக்கும் திமுகவுக்கும் நிறையவே இருக்கு. நாங்க நிறைய இடத்துல அவங்களுக்கு விட்டு கொடுக்குறோம், அவங்க வந்து எங்களை முன்னிலைப்படுத்துறாங்க, நாங்க அவங்கள முன்னிலைப்படுத்துறோம். இதெல்லாம் எங்க கூட்டணி கணக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி ஆஹ் அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைந்தால் மட்டுமே இந்த தேர்தலை சந்திச்சு அவங்க வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைமைக்கு அதிமுகவும் பாஜகவும் நோக்கி நகர்றாங்க.
இன்னொரு கருத்து, நீங்க நீங்க வெற்றி பெற முடியும்ன்ற கருத்தே கிடையாது.
ஆ.
கடுமையான போட்டியை கூட கொடுக்க வேண்டும் என்றால் இவர்களை இணைந்து நிற்க வேண்டும் என்பதுதான் எனக்கு கருத்து.
இணைக வேண்டும். ஆ.
ஆமா, அதுதான் கருத்து.
ஓகே. அதிமுகவும் பாஜகவும் இணைந்தால் இணைந்தால்தான் ஒரு கடுமையான போட்டியை கூட திமுக அணிக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக நாங்க தெளிவாக உணர்ந்து கொண்டோம் சார். இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம் சார். Thank you.
நன்றிங்க.